الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا، صدق الله مولانا العلي العظيم. فقال نبينا صلى الله عليه وسلم الإسلام بني على خمس، صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்குரித்தான வருங்கால பெரியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய பரக்கத்தும் நமது தலைவரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்தீக்கின்கள் இன்னும் குறிப்பாக இந்த மன்றத்திலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றும் என்றென்றும் நின்று நிறைவேற்றுமாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடுறேன், எல்லாமே கலைஞ்சிட மாதிரி தெரியுது, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். தொழுகை என்னப்பா எப்போ பார்த்தாலும் தொழுகை தொழுகன்னே பேசுகிறாங்க என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அல்லாஹ் உலகத்திலே ஒரு மனிதனை படைத்ததே தொழுகைக்காகத்தான் படைச்சிருக்கான். நான் உலகத்தில் ஒரு மனுஷனையும் சரி ஜின்னையும் சரி நான் எதற்காக படைத்திருக்கிறேன் என்று சொன்னால், வமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனிதனையும் சரி ஜின்னையும் சரி நான் உலகத்தில் எதற்காக படைச்சிருக்கேன், என்னை வணங்குவதற்காக தவிர உலகத்தில் நான் எதற்கும் படைக்கவில்லை என்பதாக கூறுகிறான். ஆனா உலக மக்கள் இந்த துனியாக்கு வந்துட்டு அல்லாஹ் அக்பர் தொழுகிறாங்களோ இல்லையோ, மற்ற விஷயத்தின் பக்கம் மற்ற எந்த எந்த விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாதோ அந்த விஷயத்தின் பக்கம் நேரோங்கி என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, போய் கொண்டே இருக்கிறாங்க. அருமையானவர்களே, தொழுகையை பற்றி சொல்லணும்னு சொன்னா பல்வேறு விஷயங்களாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அல்லாஹ் தொழுகை எப்படி கடமையாக்கி இருக்கிறான்னு தெரியுமா? தொழுகை நீங்க அஞ்சு நேரம் என்ன செய்யணும், தொழுகணும்னு சொல்லல. இன்ன சொல்லாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, முஃமின்களுக்கு தொழுகை எப்படி கடமையாக்கப்பட்டிருக்கிறது, நேரத்தை குறிப்பிட்டு என்ன செஞ்சிருக்கு, இந்த நேரத்துல ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுக வேண்டும், லுஹர், அஸர், மக்ரிப், இஷா, இதே போன்று எந்த தொழுகையை எந்த நேரத்தில் தொழுக வேண்டுமோ அந்த நேரத்திலே அல்லாஹ் நேரத்தை குறிப்பிட்டு தொழுகையை கடமையாக்கி இருக்கிறார். அல்லாஹ் அக்பர் கபீரா. அருமையானவர்களே, எல்லா மதத்தினர்களையும் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா மதத்தையும் விட சிறந்த மதமாக, லேசான மதமாக அல்லாஹ் இஸ்லாமை ஆக்கியிருக்கிறார். நீங்க ஹிந்துவை எடுத்துக்கலாம், கிறிஸ்டின்களை எடுத்துக்கொள்ளலாம், வாரத்திலே ஒரு முறையாக, இதே போன்று வாரத்திலே இரண்டு முறை மூன்று முறை செய்யறாங்க. ஆனால் அல்லாஹ் நம்மளை ஒரு நாளைக்கு ஐந்து முறை தொழுகை நாடு இருக்கிறார். அருமையானவர்களே, தொழுகை முதலிலே ஐம்பது வக்தாக இருந்துச்சா இல்லையா?
அதை என்ன செஞ்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்தாக குறைச்சிட்டு வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அல்லாஹ் இந்த ஐந்தாக மாற்றியதற்கு பிறகு சொல்றாங்க, இந்த ஐந்து வக்தை தொழுதோம் என்று சொன்னால் ஐம்பது வக்த தொழுததை நான் என்ன செஞ்சிடறேன், அந்த நன்மையை நான் உங்களுக்கு வழங்கி விடுகிறேன் என்பதாக சொன்னாங்க பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகை என்பது எவ்வளவு பெரிய விஷயமாக இருக்கிறது. அல் இஸ்லாமு புனியா அலா ஹம்சின், தொழுகை இஸ்லாமுக்கு ஐந்து மார்க்கம் இருக்கிறது. அது சொன்னாங்க, முதல்ல கலிமாவாக இருக்கிறது, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். சிந்திக்கணுமா இல்லையா? அல்லாஹ் தான் வணக்கத்திற்குரியவனாக இருக்கிறான். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக இருக்கிறாரா இல்லையா? இகாமுஸ் ஸலா, அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக சொல்கிறான். ஈதா ஸக்கா, நீங்க ஜக்காத்து கொடுங்க. சோம ரமதான், ரமதானுடைய மாதத்துல சோம் என்ன செய்யுங்க, நோன்பை வையுங்கள். ஒரு ஹஜ்ஜுல் பைத், ஹஜ்ஜுடைய மாசத்துல என்ன செய்யுங்க, ஹஜ் செய்யுங்கன்னு சொல்றான். இஸ்லாத்திலே ஐந்து விஷயங்கள் முக்கியமான கடமையாக இருக்கிறது. அதிலே முக்கியமாக வைகாமிஸ்ஸலா, நீங்க என்ன செய்யுங்க, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக கூறுகிறார். அல்லாஹ் நீங்க என்ன செய்யுங்க, தொழுதா தொழுவுங்க அப்படி சொல்லல, தொழுகையை நீங்க தொழுதே ஆகணும் என்பதாக கூறுகிறார். அருமையானவர்களே, தொழுகையுடைய வெற்றியை பற்றி எடுக்கொள்ளலாமா இல்லையா? கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் காஷிஊன். தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், தொழுகிறவர்கள் வெற்றியாளர்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்தாரு, வந்து இரண்டு ரக்காயை தொழுது விட்டுட்டு நபி இடத்திலே வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ் என்பதாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைக்கும் சலாம்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க சரியா தொழுகல, நீங்க போய் என்ன செய்யுங்க, ஃபர்ஜி ஃபஸல்லி, நீங்க திரும்ப போய் தொழுதுட்டு வாங்க என்பதாக சொல்லி சொன்னாங்க. அந்த சஹாபி என்ன செய்யறாரு, சரி என்பதாக போய் திரும்பி இரண்டு ரக்காயை தொழுகிறாரு. அந்த தொழுகையும் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லப்பா உன்னுடைய தொழுகை சரியில்லை, ஃபர்ஜி ஃபஸல்லி, நீ திரும்ப போய் தொழுதுட்டு வா என்பதாக சொன்னாங்க. இந்த சஹாபியும் போறாரு, தொழுகிறாரு, தொழுதுட்டு வர்றாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயும் சொன்னாங்க, உன்னுடைய தொழுகை சரியில்லையப்பா, உன்னுடைய தொழுகையை திருத்திட்டு வா என்பதாக சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் எனக்கு தொழுகை தெரியல யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தொழுகையை கற்றுக் கொடுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா தொழுகையை நீ பொறுமையாக தொழு, சுஜூதாக இருந்தாலும் சரி ருக்குவாக இருந்தாலும் சரி பொறுமையான முறையில செய்ய, அதுதான் தொழுகையுடைய பரிபூர்ணமான தொழுகை என்பதாக சொல்லி சொன்னாங்க. உலகத்தில் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேலை தான், யாராவது கால் பண்ணிடுவாங்க. இந்த உதாரணத்துக்கு எப்படி சொல்லலாம், நம்ம வீட்டில இருந்து கால் பண்ணிடுவாங்க என்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஏதாவது ஒரு விஷயம், அதுன்னு இல்லை, பல்வேறு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். மற்ற இடங்களுக்கு நம்ம எத்தனை விஷயத்துக்கு ஃபோன் யூஸ் பண்றோம், அந்த போனுக்காக நம்முடைய டைம் எவ்வளவு கொடுக்கிறோம், டைமே இல்லை, போனு தான் முக்கியமாக எடுத்துக்கொண்டு அந்த போனுடைய முழு விஷயத்தையும் கொடுத்து விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் உலகத்திலே தொழுகைக்காகத்தான் மனிதர்களை படைத்திருக்கிறார். ஆனால் அந்த தொழுகையை என்ன செய்கிறோம், நம்ம அவ- அவமதிக்கிறது கூட இல்லையே. அந்த தொழுகையை எந்த அளவுக்கு வச்சிருக்கோம், நம்ம இடத்திலே தொழுகையுடைய விஷயம் எந்த அளவுக்கு இருக்கிறது.
ஐந்து நேர தொழுகை நம்முடைய இபாதத்திலே சரியாக இருக்கிறதா? இல்லையே. எல்லா விஷயங்களிலேயும் டயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தொழுகையுடைய விஷயம் மிகவும் நம்முடைய பின்னாடி போய் கொண்டே இருக்கிறது. இப்ப வயலுள்ளில் முஸல்லி அல்லதி சொல்றான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா, நீங்க உங்க நீங்க தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் கேடு இருக்கு, அழிவு இருக்கு என்பதாக சொல்லுகிறான். ஏன்? அவருடைய தொழுகையில் அவங்க என்ன செய்யாம இருக்காங்க? தொழுகையில சரி இல்லாததின் காரணமாக, அவருடைய தொழுகையை அலட்சியமாக நினைப்பதின் காரணமாக அவர்கள் அழி-, அழிவு இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். அல்லதீனும் அன் ஸலாத்திஹிம் காஷியூன், மற்றவர்கள் பார்க்கிறாங்க என்பதற்காக ஒரு சில மக்கள் எல்லாம் தொழுகிறாங்க, அவங்களுக்கும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அழிவு இருக்கிறது என்பதாக சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாத்து தந்தல் புரிவானாக. ஒரு காலத்திலும் கூட சிறு வயதிலே இருக்கும் பொழுது நான் என்னையே சொல்லிக்கிறேன், முஹல்லால போய் தொழுக போறோம் என்பதாக சொல்லி சொன்னார். இந்த சாத்தி நம்ம மேல நல்ல முஹப்பத்தோடு இருக்கிறார், அவர் நம்மளை ஏதாவது தப்பா நினைச்சிருவார்னு சொல்லி அவருக்காக அல்லாஹ் அக்பர் என்பதாக தொழுகிறோம். ஆனால் அவர் இல்லாததின் பொழுது வீட்டிலே தொழுகும் பொழுது நம்முடைய தொழுகை எப்படி இருக்கிறது, தொழுகையிலே ஓதக்கூடிய சூறாக்கள் பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது, அந்த இடத்திலே நம்ம இடத்துல சரியா இல்லை. ஆனால் ஒரு மனிதன் பார்க்கிறான் என்பதின் காரணமாக அந்த மனிதனுக்காக நம்முடைய தொழுகை பொறுமையாக தொழுது காட்டுகிறோம். ஏன் என்று சொன்னால் அந்த மனிதன் உன்னுடைய தொழுகை சரியாக இருக்கிறப்பா, நீ இபாதத்திற்குரிய ஆளாக இருக்கியப்பா, அல்லாஹ் உன்னை அந்தஸ்து உயர்த்தட்டும். எதை? அந்த மனுஷன்ட்ட பேர் வாங்குவதன் காரணமாக, அந்த மனுஷன் நம்மளை புகழ்வதின் காரணமாக, நம்மள்ட்ட ஒருத்தவன் நல்லா தொழுகிறான்னு சொல்றான், நீ நல்ல முறை எடுத்து அல்லாஹ்விடத்தில் அஞ்சுகிறா என்று சொல்வதின் காரணமாக நம்முடைய தொழுகை சீராகி கொண்டிருக்கிறது. ஆனால் உலகத்திலே ஒரு மனிதன் தொழுவதற்கு அல்லாஹ்விடத்திலே தொழுக வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நல்ல பேரை வாங்க வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் உலகத்திலே எல்லாத்தையும் செய்ய முடியும். ஒரு சொர்க்கத்தை படைத்தது அவன், ஒரு நரகத்தையும் படைத்தது அவன், அவன் தான் நம்மளுக்கு சொர்க்கத்தையும் கொடுக்க போறான், ஒரு நரகத்தையும் கொடுக்க போறான். அப்ப நம்முடைய தொழுகை யாருக்காக இருக்கணும்? அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கணும். ஆக இன்ஷா அல்லாஹ் ஐந்து நேர தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகக்கூடிய தௌஃபீக்கினை வல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தலி புரிவானாக. எல்லா வழியிலேயும் நேரான வழியிலே வல்லாஹ் ரஹ்மான் நம்மளை நேரான வழியிலே வழி நடத்தி செல்லக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தலி புரிவானாக. எல்லோருக்கும் முன் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கினை வல்லாஹ் ரஹ்மான் தந்தலி புரிவானாக. வல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆலிமே ரப்பானியாக ஆக்கி தந்தலி புரிவானாக. ஆலிமே ஷைத்தானியத்தை விட்டு பாதுகாத்து தந்தலி புரிவானாக என்று அன்போடு உங்கள் கோவை பி எஸ் எஸ் மௌலானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.